நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உளவி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் மரப்பயிர் மற்றும் பலப்பயிர் சம்பந்தமான செய்திகளை நாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உறவுகள் மறவாது இதை பின்தொடர்ந்து பயன்பெறவும். நன்றி, வணக்கம்.
அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்கள் யாருக்காவது உங்கள் ஜாதகம் பார்க்கணும், இல்லை உங்களுக்கு நல்ல நேரம் பார்க்கணும், உங்களுக்கு ராசியான கல் எது, ராசியான திசை எது, ராசியான இடம் எது அப்படின்லாம் பார்க்கணுன்னா இனிமேல் நீங்கள் ஜோசிகாரரை போய் பார்க்கணுங்கிற அவசியமெல்லாம் இல்லை. நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போனீங்கனாலே நீதிபதிகள் எல்லாம் இருக்காங்க. அதில் ஒருத்தர் பிடிச்சிங்கன்னா அவர் அழகாக உங்களுக்கு எந்த திசையில் நல்ல திசை, எந்த இடம் நல்ல இடம், எந்த லட்சணை நல்ல லட்சணை அப்படின்னு ஜோசியமெல்லாம் பார்த்து கணிச்சு நாலு நட்சத்திரமெல்லாம் பார்த்து கணிச்சு சொல்லிடுவாங்க. அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் போகிற திசையில் எல்லாமே உங்களுக்கு அமோக வரவேற்பு தான், உங்களுக்கு பொருளாதார உயர்வு தான். அவங்க சொல்கிற இடத்துல போய் நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப உச்சத்துக்கு வந்துடுவீங்க நீங்கள். இந்த மாதிரியெல்லாம் உயர்நீதிமன்றத்தில் வந்து நீதிபதிகள் தொடங்கியிருக்காங்க. புதிய முயற்சி தானே இது, நம்ம வாழ்த்தணுமில்ல. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் வந்து பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனைக்கு என்னப்பா பண்ணுறது, நியாயத்தை சொல்லு, நீதியை சொல்லு அப்படின்னு போய் வழக்கு தொடுத்தா உங்களுக்கு இந்த சின்னம் வந்து ராசியில் போல் இருக்கு, அதனால் நீங்கள் வேறு சின்னத்தை தேர்ந்தெடுத்து தேர்தலுக்கு பயன்படுத்திங்க அப்படின்னு ஒரு நீதி அரசர் தீர்ப்பு சொல்கிறார். சரிங்களா? ஏன்னு கேளுங்க, இப்போ தான் ராமர் கோயில் கட்டிட்டாங்கல்ல, இனிமேல் வந்து எல்லாமே உங்கள் விதிப்படி உங்களோட ஜாதகப்படி அப்படித்தான் நடக்கும். நீதி நியாயம் இதெல்லாம் வந்து தேவையில்லாத வேலை, அது தேவையில்லாத அலைச்சல், உங்களுக்கு தேவையில்லாத பொருள் பொருள் செலவு. இனிமேல் வந்து நீங்கள் எல்லாமே வந்து ஜாதகம் பார்த்து நடத்திக்கிங்க. உங்களுக்கு அடிப்படை தேவை தண்ணி வரலையா, எந்த நேரம் நல்ல நேரம்னு பார்த்து பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு போங்க. பஞ்சாயத்து அலுவலகம் எந்த திசையில் இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு போய் உங்களுக்கு தகுந்த திசையில் இல்லைன்னா உங்களுக்கு தகுந்த திசையில் எந்த பஞ்சாயத்து அலுவலகம் இருக்குதோ அங்கே போய் புகார் கொடுங்க. ஏன்னா எல்லாம் சரியாயிரு. உங்களுக்கு ராசி அப்படி தான் வேலை செய்யும். அப்போ வந்து எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் அங்கே போய் உங்கள் ராசிக்கு தகுந்த பஞ்சாயத்து அலுவலகத்துக்கு போய் புகார் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தண்ணி வந்துடும். சரியா? ஏன்னா அந்தளவுக்கு நம்மளோட நீதியரசர்கள் அப்கிரேட் ஆகியிருக்காங்க, அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருக்கிறாங்க. இது கேட்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது தெரியுமா? அப்புறம் இன்னொன்று, நம்ம மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு தேர்தலில் தொகுதி பங்கீடு உறுதியாயிடுச்சு. என்ன அருமையாக அண்ணன் வந்து போராடி சமூக நீதியை காக்கிற ஒரு கட்சியில் இருந்துக்கிட்டு சமூக நீதியை காத்து அவங்கக்கிட்ட போ போராடி பொது தொகுதியில் இடம் வாங்கிட்டார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்லை, தனி தொகுதி தான். அது நாலு இடம் தொகுதி வேணும்னு கேட்போம், இல்லாட்டி கடைசிக்கு மூணாவது வாங்காமல் நாங்கள் விட மாட்டோம். நம்ம சங்கத்தமிழ் அண்ணன் வேற பயங்கரமாக கோவப்பட்டு டீ குடிக்கிறேன் டீ குடிக்கிறேன் காப்பி குடிக்கிறேன்னு சொல்லி ஒரே ஆக்ரோஷமான பேட்டிகள் கொடுத்துட்டு இருந்தார் நேற்று. இன்றைக்கி என்னடான்னு பார்த்தா அண்ணன் பெருமதிப்பிற்குரிய திருமா அண்ணன் வந்து ரெண்டு தொகுதியில் உடன்பாட்டுக்கு எத்திட்டாங்களாமா. அது எந்தெந்த தொகுதி? விழுப்புரம், சிதம்பரம், ரெண்டுமே வந்து தனி தொகுதி. சமூக நீதி காப்பாற்றுறதுக்காக உருவாக்கப்பட்ட கட்சியில் இதில் எந்த இடத்துல சமூக நீதி வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அது ரெண்டு இடம் தான் கொடுத்துருக்காங்க. தனி சின்னத்தை கேட்டிருக்காங்களாம். அதுக்கு வந்து சரின்ட்டாங்களாம் அவங்க. எவ்வளோ பெரிய மனசு பார்த்தீங்களா அவங்களுக்கு. இல்லாட்டி உதயசூரியன் தான் நிற்க சொல்லுவாங்க. ஏன்னா போன தடவை அப்படி தானே உதயசூரியன் நிற்க சொல்லி தானே ஒரு ஒருத்தர் வந்து கட்சியை மாறினார். ஆனால் ஒன்று பாருங்கள், அவர் போன தேர்தலில் வந்து கட்சி மாதிரி திமுக காரர் ஆகிட்டார். ஆனால் இந்த தேர்தலில் மறுபடியும் கட்சி மாதிரி விசிகே வந்துட்டார் போல இருக்குது. அண்ணன் கூடவே நின்றுருந்தார். எல்லாமே ஒரு ஆச்சரியம் தானே வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த கூட்டணி கூட்டணின்னு சொல்கிறாங்க, அது எனக்கு என்னென்னு விளங்கவே இல்லை. இப்போது ஒரு கட்சி இயங்கிட்டு இருக்குது, செயல்பட்டுட்டு இருக்குது. அந்த கட்சியோட கொள்கைகள் எனக்கு ஒத்து வராது, அந்த கட்சினால எனக்கு எந்த பயனும் இல்லை, என் இனத்திற்கு எந்த பயனும் இல்லை, என் மொழிக்கு எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அந்த கொள்கைகளோட முரண்பாடு ஏற்படுறதுனால தான் நாம் வந்து புதுசாக ஒரு கட்சி உருவாக்குறோம். அப்படிதான் நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து இந்த ரெண்டு கட்சிக்கும் சேரவே சேராதல்ல. ஏன்னா அவங்கள அவங்ககிட்ட முரண்பட்டு தான் இன்னொரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க. இந்த கட்சியோட கொள்கைகள் ஓ பிடிச்சிருக்குது, எனக்கு ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை, பிரச்சனை இல்லை அப்படின்னா அந்த கட்சியில சேர்ந்துட்டு போக வேண்டியது தானே. அப்படி இல்லாமல் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கட்சி இருக்குது. ஒன்றும் இல்லை, திமுக எடுத்துக்கங்க. திமுக ஆரம்பித்த காலத்திலிருந்து தனியாக நின்னதே இல்லைங்க. என்ன ஆச்சரியம் பார்த்தீங்களா? ஆனால் அவங்க தான் வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய கட்சியாகும். ஆனால் அவங்க இன்னும் தனியாக நின்னதே இல்லை. எல்லா தேர்தலையும் கூட்டணியில் தான் நின்றுருக்காங்க. ஆனால் அவங்க கட்சி ஆரம்பிச்சதுக்கு காங்கிரஸை அழித்து ஒழிக்கிறதுக்காக அழிச்சு ஒழிச்சிட்டாங்க. ஆனால் எப்படிங்கிறத விஷயமே கூடவே சேர்த்து எப்படி விஜயகாந்த் ஐயாவை செஞ்சு விட்டாங்கல்ல, அது மாதிரி செஞ்சு இப்போ அது இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் திமுக வந்து பெரிய கட்சின்னு எப்படி இவங்கெல்லாம் நம்புகிறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ அண்ணன் நம்ம திருமாவளவன் அண்ணனோட சமூகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டிலே இரண்டாவது பெரிய சமூகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் அவர் போய் ரெண்டு தொகுதிக்கு ரெண்டு சீட்டுக்கு அவங்க சொல்கிறதுல எல்லாம் சம்மதிச்சு, அவங்க இப்போ அவங்க சொன்ன விஷயங்களெல்லாம் உடன்பாடு ஏற்பட்டு அவங்க வந்து ரெண்டு தொகுதிக்கு வந்து சரின்ட்டாங்களாமா. யார் வேட்பாளருங்கிறத வந்து இனிமேல் அவங்க கூடி முடிவெடுத்து வெளியிடுவாங்களாமா. இதில் என்ன கூடி முடிவெடுத்து வெளியிட போகிறாங்கன்னு ஒன்றும் புரியல. புதுசாக செய்ய போகிறாங்களா அப்படி ஒன்று இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் சமூக நீதி காப்பாற்றுற கட்சியில் வந்து ஆ ராசா வந்து மறுபடியும் நீலகிரியிலேயே போட்டியிடணும் அப்படின்னு மனு கொடுத்துருக்காராமா வேட்பாளருக்கு நிற்கிறதுக்கு. எவ்வளோ பெரிய நாடகங்கள் பாருங்கள். மக்களெல்லாம் எப்படி மக்களெல்லாம் சிந்திக்கவே மாட்டாங்கன்னு முடிவு பண்ணி இவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. ஏன்னா இவங்க மக்கள் கூடவே இல்லை இல்லை மக்கள் கூட இவங்க பழகிறதே இல்லை இல்லை மக்களை வந்து வறுமையிலே வச்சுருக்காங்க. ஆயிரம் ரூபா உனக்கு மாதமான கொடுத்துட்டா ஆயிரம் ரூபா கொடுத்துட்டா நீ வந்து என்னை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுங்கிறத வீட்டிலேருந்து பெண்கள்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. இப்போ படிக்கிற குழந்தைங்க வரைக்கும் வந்துட்டாங்க. படிச்சுட்டு இருக்கிற குழந்தைக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து நான் பெரிய ஆள், நான் தான் உனக்கு ராஜா, நான் சொல்கிறத நீ கேட்கணும், நீ என்னோட அடிமை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து நிறுத்திக்கிறாங்க. அந்த திட்டத்துக்கு பேர் என்ன தெரியுமா? புதுமை பெண் திட்டம். புதுமை பெண் எல்லாரும் என்ன பண்ணுவானு, இனிமேல் பிச்சை எடுக்கணும். மானம் கெட்டு போய் ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்கணும். அதுதான் புதுமை பெண். இவங்களோட புதுமை பெண் எப்படி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாமே வந்து நகைச்சுவையாகவே இருக்குது. ரெண்டாவது, இந்த கூட்டணி கூட்டணின்னு சொல்லிட்டு இவங்க எதுக்காக கூட்டணி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல. இப்போ இந்த கட்சியோட கொள்கைகளில் நான் சமரசப்படுத்திக்கிறேன் அல்லது நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னா தான் நான் அவங்க கூட ஒன்றா சேர்ந்து பயணிக்க முடியும். அப்படி நீங்கள் ஒன்றா சேர்ந்து பயணிக்கிற காரணத்தினால உங்கள் கட்சிக்கோ அல்லது உங்களை சார்ந்து இருக்கிற மக்களுக்கோ என்ன நல்லது நடந்தது ஒன்று சொல்ல முடியுமா? ஆனால் உங்களுக்கு நல்லது நடக்குது. எப்படின்னா, தேர்தலுக்குன்னு நீங்கள் அவங்கக்கிட்ட காசு வாங்குறீங்க, காசு வாங்கிட்டு பதவி சுகத்தை அனுபவிக்கிறீங்க, நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற பதவி சுகத்தை அனுபவிச்சுக்கிறீங்க. மக்களுக்கு என்ன செய்கிறீங்க? இப்போ திருமாவளவனையும் மதிப்பிற்குரிய திருமாவளவனையே நம்ம கேள்வி கேட்குறது என்னென்னா, ஒன்றும் இல்லை, சமீபத்தில் ஒரு ஒன் ஒன்னே கால் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த வேங்கை வயல் பிரச்சனைக்கு இந்த சமூக நீதி காக்கிற இயக்கம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மேலும் மேலும் நீங்கள் அவங்கள அவங்கள மட்டும்தான், அவங்க மட்டும்தான் பெரிய ஆளுங்க, அவங்க அவங்க கூட இருந்தால் மட்டும்தான் நம்ம சமூகம் வாழும் அப்படின்னு நீங்கள் பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிறீங்களே, நீங்கள் வாழுவீங்க, உங்களை நம்பி இருக்கிற சமூகம் வாழாது. ஏன்னா அந்த வேங்கை வயலுக்கு இன்னுமே தீர்வு கிடைக்கல. எப்படி தீர்வு கிடைக்கும்? நீங்கள் அவங்களோட எப்படி சொல்கிறது, அவங்க சொல்கிறத கேட்டு நடக்கிற மாதிரி ஆயிட்டீங்களே. நீங்களாம் தனிச்சு நின்னா என்ன ஆயிருவீங்கன்னு நினைக்கிறீங்க? தனிச்சு நின்னா எடுத்துடனே நீங்கள் முதலமைச்சர் ஆயிரணுமா? இல்லை இல்லை நீங்கள் கூட்டணியில் இருந்தால் மட்டும் முதலமைச்சர் ஆக்கிடுவாங்களா உங்களைய?
என்ன நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு ஒன்றுமே எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நாம் தமிழர் கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து தனியாக தான் நிற்பேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் தனியாகவே நிற்பேன்னு சொல்கிறாங்க? அண்ணன் தெளிவாக சொல்லியிருக்காரு, என்னோட கொள்கைகள் எனக்கு ரொம்ப முக்கியம். சீமான் இருப்பான், நாளைக்கு இருக்க மாட்டான், ஆனால் அவனோட கொள்கைகள் நிற்கும். அந்த கொள்கை அண்ணன் சொல்கிறது அதுதான், என்னை தலைமை ஏற்று வராத, என்னோட கொள்கைகள் கட்சியோட கொள்கைகளை தலைமை ஏற்று வா. சீமான் இருப்பா இல்லாமல் போவான், ஆனால் அவனோட கொள்கைகள் தத்துவங்கள் நிற்கும், அதை தலைமை ஏற்றுவான்னு அண்ணன் சொல்கிறாரு. இந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஏன் மனசு வரல? அப்படி நீங்கள் என்ன சுகபோகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? உங்களை நம்பி இருக்கிற எல்லாருமே ஏமாற்றி நீங்கள் மட்டும் சுகமாக வாழ்வதற்காக ஒரு இனத்தையே நீங்கள் கொண்டு போய் அடமானம் வைக்கிறீங்களே, இது எப்படி? அதனால தான் நாம் தமிழர் கட்சி வந்து எப்பவா இருந்தாலும் தனிச்சு தான் நிற்கும்னு சொல்லியிருக்குது. ரெண்டாவது, ஆரிய கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் திராவிட கட்சிகளோடும் எப்பவுமே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறார். எதுக்காக கூட்டணி போகணும்? நான் யாருங்கிறத நான் தனியாக இருந்தால் மட்டும்தான் நான் உணர உணர முடியும். ரெண்டாவது, நம்ம தனியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம மூளை என்ன சொல்லுதோ, நம்ம செயல் திட்டம் என்னவோ அதை நம்ம தெளிவாக செயல்படுத்த முடியும். இப்போ இன்னொருத்தரை நம்பி நம்ம போயிட்டோம்னா அவங்க சொல்கிறத நம்ம கேட்க வேண்டியது வரும். அரசியல் வந்து ஆரம்பத்திலிருந்து அப்படித்தான் போயிட்டுருக்கு. அரசியலில் ஏதுப்பா நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைங்கிறீங்க. ஏன் இல்லை? எப்படி இல்லாமல் போச்சு? நீ கெட்டவன்னா நீ எனக்கு எதிரி தானே. நீ நல்லவனாக இருந்தால் ஒரு கெட்டவன் வந்து உனக்கு எதிரியாக தானே இருக்கணும். அவன் எப்படி எதிரி இல்லாமல் ஒரு ஒரு நாள் மட்டும் நண்பன் ஆகிறான் திடீர்னு? அப்போ நீயும் கெட்டவன் தானே. அரசியலை இப்படி தான் வந்து நீங்கள் கெடுத்து சாக்கடை சாக்கடைன்னு சொல்லி சாக்கடை பண்ணி வச்சுருக்கீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து அந்த சாக்கடையை சுத்தம் பண்ணுறதுக்கு இறங்கும் போது உங்களால் அதை ஏற்றுக்க முடியல, பொறுத்துக்க முடியல. அதுக்கு எத்தனை வேலைகள் செய்கிறீங்க நீங்கள்? ஆ சின்னத்தை முடக்கிறீங்க, என்னைய விடுறீங்க, கேவலப்படுத்துறீங்க, கேவலமாக பேசுகிறீங்க. அண்ணன் பதிமூணு வருடமாக பதினாலு வருடமாச்சு நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்சு. தனி மனித தாக்குதல் எங்காவது நடத்தியிருக்காங்களா நாம் தமிழர் கட்சியில்? கொள்கைகள் சார்ந்து பேசியிருக்கிறாங்க, கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. தனி மனித தாக்குதல் அல்லது அவங்க வீட்டுக்குள்ளே எட்டி பார்த்து அவங்க வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது ஏதாவது பேசியிருக்காங்களா? பேச மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு கருத்துக்கள் நிறையா இருக்குது. அந்த கருத்துக்களை விதைச்சாலே போதுமே. அண்ணன் சொல்கிறது தான், திராவிட மொழிகன்னு நான் நினைக்கிறதுல எனக்கு எந்த பயனும் இல்லை. தலைவர் பிரபாகரன் வாழ்க, தமிழ் தேசியம் வெல்கன்னு நினைக்கிறதுல தான் எனக்கு பயன் உண்டு. என்னோட வாழ்வாதாரம் உறுதி செய்யப்படும். என்னுடைய எனக்கு பின்னாடி வர்ற சந்ததிகள் நிம்மதியாக வாழ முடியும். அப்போ நீ கெட்டு போகணும்னு நினைக்கிறதுனால எனக்கு எந்த பயனும் நடக்க போகிறதில்லை. அதனால் நாம் தமிழர் வந்து எப்பவுமே வந்து நேர்மறை எண்ணங்களோட நெட்டுக்கு நேராக போயிட்டுருக்குறோம். பொண்ணு இல்லை, நம்ம நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. உச்சநீதிமன்றம் போகிறோம், அங்கே தீர்ப்பு எப்படி வரும்னு தெரியாது, அது வரும் வரட்டும் வராமல் போகட்டும், அது ஒன்றும் சிக்கல் இல்லை. ஆனால் இவங்க பாஜகவுக்கு இதுக்கு தொடர்பே இல்லைங்கிறாங்க. நாம் தமிழர் சின்னம் முதல்ல இருந்த விவசாய சின்னம் ஒதுக்கப்பட்ட கட்சியோட தலைவர் என்னங்கிறாரு, நான் இந்த சின்னத்தை கேட்கவே இல்லைங்க, அவங்களா தான் எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு அப்போது பாஜகவுக்கும் இந்த சின்னம் வேறவங்களுக்கு போனதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் நம்பிட்டோம், மகிழ்ச்சி. ஆனால் அண்ணன் என்ன சொன்னார்? நெட்டுக்கு நேராக நெஞ்சுக்கு நேராக தான் போனார். உங்களை மாதிரி என்ன புறக்கடை வழியாக வந்து பின்னாடி முதுகுல குத்துறக்கா பார்த்துட்டு இருந்தோம். நெட்டுக்கு நேராக பேட்டியில் சொன்னாரா இல்லையா, தாமரை சின்னத்தை பாஜகவுக்கு கொடுக்கக்கூடாது, அதை தடை செய்யணும்னு சொல்லி நான் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுப்பேன்னு சொன்னார். இதுதான் நேருக்கு நேர் மோதுறது, கருத்தியலாக மோதுறது. ஏன் இப்போ இந்தியாங்கிறது நாடுங்கிறாங்க, சரி பரவாயில்ல வச்சுக்கிட்டு, இந்த நாட்டோட தேசிய மலர் தாமரை, அது வந்து பாஜகங்கிற ஒரு கட்சிக்கு இருக்குது, சின்னமாக இருக்குது. இதே நாம் தமிழர் கட்சி சின்னம் கேட்கும்போது இந்தியாவோட தேசிய பறவை என்ன? மயில். அந்த மயில் கொடுங்கன்னு கேட்டதுக்கு நாட்டோட தேசிய பறவையெல்லாம் சின்னமாக தர முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போது இவர் கேட்கும்போது நாட்டின் தேசிய பறவையை சின்னமாக தர முடியாதுங்கும்போது அவங்களுக்கு எப்படி தேசிய மலர் தாமரையை வந்து நீங்கள் சின்னமாக ஒதுக்குனீங்க? அந்த கேள்வி வருதுல்ல. அப்போ அது தவறு தானே? தவறு யார் செஞ்சாலும் தவறு தான். அதை தட்டி கேட்கறக்கும் அதுக்கு சரியான நீதி கிடைக்கிறதுக்கும் தான் நீதிமன்றம். இப்போ நீதிமன்றத்துக்கு போனால் என்ன நடக்கும்? நம்ம நீதிமன்றத்துக்கு போகிறோம், அங்கே போய் நம்மளோட வாதத்தை எடுத்து வைக்கிறோம். அது அவங்க தடை செய்கிறாங்க, தடை செய்யாமல் போகிறாங்க, அதெல்லாம் அவங்களோட பிரச்சனை, நீதிபதிகளோட எண்ண ஓட்டத்தை பொறுத்தது, மனநிலையை பொறுத்தது. ஆனால் நம்ம போராடுறோம், கடைசி நொடி வரைக்கும் நம்ம போராடிட்டு தான் இருக்கிறோம். போராடத்தான் வேணும். ஏன்னா நம்ம யாரோ நடந்து போன பாதையிலையோ அல்லது யாரோ போட்டு வச்ச பாதையிலையோ பயணிக்கிற ஆட்கள் கிடையாது. நம்மளோட பாதையை நம்மளே உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். தலைவர் பிரபாகரன் சொன்னது தான், பாதையை தேடாதே உருவாக்கு. அதே தான் நம்ம வந்து புதிய பாதையை போட்டு போயிட்டுருக்கோம். இப்போ இங்கே இருக்கிற மற்ற கட்சியாளர்களுக்கெல்லாம், கட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், கட்சி தலைவர்களுக்காகட்டும், கட்சியில் இருக்கிற மக்களுக்காகட்டும், நாம் தமிழரோட அரசியல் வந்து புரியல புரியலங்கிறாங்க. இவங்க என்ன அரசியல் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு புரியலங்கிறாங்க. ஏன்னா நீங்கள் இதுவரைக்கும் மக்களுக்காகன்னு அரசியல் நீங்கள் பண்ணவே இல்லை. உங்கள் கட்சியை காப்பாற்றுறதுக்காக போராடுறீங்க, உங்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு எவ்வளோ கமிஷன் கிடைக்கணுங்கிறதுக்காக போராடுறீங்க, அதில் எவ்வளோ வருமானம் பார்க்க முடியுங்கிறதுக்காக போராடுறீங்க, அதில் எவ்வளோ சுகபோகமாக வாழ முடியும், மக்களோட வரிப்பணத்தை எவ்வளோ ஏமாற்ற முடியும் அப்படிங்கிறதுக்காக போராடுறீங்க. அப்போது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் வெளியே வந்து மக்களோட மக்களாக நின்று மக்களோட பிரச்சனைகளை பேசுது. அப்போ அது உங்களுக்கு புதுசாக தான் தெரியும்.
நாம் தமிழர் கட்சியில் போனால் அண்ணனே சொல்லியிருக்காரு, நாம் தமிழர் கட்சியில் வர்றவங்க வந்து கொள்கையின் அடிப்படையில் வந்தால் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியில் நிலை நிற்க முடியும். அதுக்கு உடன்பாடு இல்லாமல் பதவி ஆசையோ வேற ஏதோ வந்துச்சுன்னா நீ நாம் தமிழர் கட்சியில் பயணிக்க முடியாது. ஏன்னா நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே போன நிறையா பேர் அதுக்கு உதாரணமாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கும் போது அவங்களோட மரியாதை என்ன, மதிப்பு என்ன, அவங்க எந்த இடத்துல இருந்தாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும். இப்போ கட்சி விட்டு விலகி போய் வேற கட்சிகளில் இணைஞ்சு அவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்கிறது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எப்பவுமே உண்மைக்குன்னு ஒரு கர்வம் இருக்குது. அந்த உண்மைக்குன்னு இருக்கிற கர்வத்தை வந்து யாராலையும் எதை கொடுத்து வந்து நீங்கள் மாற்றிட முடியாது. அப்படிதான் இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து தெளிவான ஒரு அரசியலை உருவாக்கி சமூக நீதினா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லிட்டு இருக்குது. பெண்கள் உரிமைனா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு சொல்லிட்டு இருக்குது. கல்வினா என்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து போயிட்டு இருக்கிறோம். கல்வினா என்ன? முதல்ல நம்ம அறிவை மேன்மேலும் மேம்படுத்திக்கிறதுக்கு தான் கல்வி. ஆனால் இங்கே அப்படியா இருக்கு? கல்விங்கிறது ஒரு சம்பாதிக்கிறதுக்கு தேவையான ஒரு உபகரணமாக ஆகிப்போச்சு. கல்விங்கிற அந்த அடிப்படை அர்த்தத்தையே மாற்றிட்டாங்க இந்த திராவிட ஆட்சியாளர்கள். கல்வினாலே பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு உபகரணம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. கல்விங்கிறது வந்து அறிவை வளர்த்திக்கிறதுக்கு, அறிவை மேலும் மேலும் விரிவாக்கிறதுக்கு தான் நம்ம கல்வி கற்றுக்கிறோம். ஆனால் இப்போ அந்த கல்வியை அப்படி இல்லை. மருத்துவம் அப்படிதான். நம்ம நாட்டு மக்கள் நம்ம நாட்டு மக்கள் நோயாளிகளாக இருக்கிறது வந்து எவ்வளோ பெரிய அவமானம். இவ்வளவு மருத்துவமனை இருக்குங்கிறது பெருமையா? இவ்வளவு மருத்துவமனைகள் இருக்கிறதுங்கிறதே நமக்கு அவமானம் தானே. மருத்துவமனைகள் இவ்வளவு மருத்துவமனை இருக்குதுன்னா என்ன காரணம்? நோயாளிகள் அத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்போ எங்கே போனாலும் சந்தக்கடை மாதிரி எல்லா மருத்துவமனைகளும் கூட்டம் நிரம்பி வழியுது. ஏன்? நம்ம உணவு பழக்க வழக்கம் மாறி போச்சு. அண்ணன் சொல்கிறதுதான், தற்சார்பு பொருளாதாரத்தை முன்னெடுத்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை இனிமேல் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும். நம்ம மேலும் மேலும் ஒரு மாய உலகத்திலேயே சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையும் மாயமாக தான் போகும். நம்ம பேர குழந்தைகளோட வாழ்க்கையெல்லாம் ஒன்றுமே இருக்காது. தண்ணிங்கிறது ஒரு அடிப்படை உரிமை. எல்லா உயிரினங்கள், புல் பூண்டு எல்லா உயிரினங்களோட அடிப்படை உரிமை அது. இயற்கையின் தேவை அது. அந்த தண்ணியை நீங்கள் காசுக்கு விற்கிறீங்க. இதெல்லாம் எவ்வளவு கேவலமான செயல். இதெல்லாம் எங்கே கொண்டு போய் நாட்டை நிறுத்தும்? இப்போ கூட்டணி சேர்ற கட்சிகள் எல்லாருமே சிந்திக்கக்கூடிய விஷயமா இதெல்லாம் எனக்கு படுது. நீங்கள் கூட்டணி வைக்க வைக்கும்போது இந்த கட்சி கூட நம்ம எதுக்காக கூட்டணி வைக்கணும், நம்ம கொள்கைக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? கூட்டணியை வைக்கக்கூடாது. தேர்தல் ஆணையம் வந்து எத்தனையோ விடயங்களை வந்து சொல்லிகிட்டு இருக்குது, பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேல் கட்சிகள் வந்து தனித்தனியாக தான் போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரணும். அப்போத்தான் இந்த அரசியல்வாதிகளோட இந்த நாடகங்கள் முடிவுக்கு வரும். ஒரு கட்சி நீ தொடங்கிட்டீங்களா, அந்த கட்சி தனியாக தான் போட்டியிடணும். கூட்டணிங்கிற விஷயமே இருக்கக்கூடாது. கூட்டணி அப்படின்னு வந்தாலே அங்கே எல்லாமே சமரசம் செய்யப்படுது. அடிப்படை உரிமையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் சமரசம் செய்யப்படுது. கூட்டணி தர்மம்னு அதுக்கு இவங்க பேர் வேற வச்சுக்கிறாங்க. இவங்க தோழமை சுட்டுறாங்க. அந்த ஒரு தவறு நடத்தினா அதை நடந்துருச்சுன்னா அதை தட்டி கேட்கறதுக்கும் கூட முடியாமல் அன்பாக கேட்குறாங்களா? தவறு செஞ்சவங்ககிட்ட போய் நீங்கள் என்னத்தை அன்பாக கேட்குறீங்க? நீதி தானே கேட்கணும். அப்போ அந்த அளவுக்கு வந்து கூட்டணிங்கிற விஷயம் வந்து தவறான விஷயம். அப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்? இனிமேல் வந்து ஒரு கட்சி இருக்குன்னா எந்த கட்சியாக இருந்தாலும் அது தனியாக தான் போட்டியிடணும், கூட்டணிங்கிற விஷயம் இருக்கக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் தான் இந்த அரசியல்வாதிகளோட நாடகமெல்லாம் முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் இருந்தாலும் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.